அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நான் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு எப்படி இஸ்லாத்தை ஏற்றுனாங்கன்னு சொல்ல போகிறேன். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட தந்தையோட சகோதரர். ஒரு நாள் அபு ஜஹல் சஃபா மலைக்கு வந்தா. வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபா மலையில் உக்காந்துருந்தாங்க. பக்கத்தில் உட்காரும்போது அபு ஜஹல் வரா. வந்து அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டுறா. திட்டுனோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயை திறக்கல. அதுக்கப்புறம் அபு ஜஹல் கோமாய் ஒரு பெரிய கல் எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட தலையிலேயே ஒரு பெரிய கல் எடுத்து அடிச்சிடுறாங்க. அவங்க தலை ஃபுல்லாக ரத்தமாக வந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலை ஃபுல்லாக ரத்தமாக வந்துச்சு. அதுக்கப்புறம் அபு ஜஹல் வந்து குறைஷிங்களோட சபையில் போய் ஒளிஞ்சிக்கிறா. ஒளியும் போது அங்கேருந்து ஒரு பெண்மணி பார்த்துருந்தாங்க. இந்த எல்லா சம்பவத்தையும் ஒரு பெண்மணி பார்த்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹம்சா ரலியல்லாஹு வேட்டைக்கு போய் திரும்ப வராங்க ஒரு குதிரையில். அதுக்கப்புறம் அந்த பெண்மணி அந்த குதிரையை நிறுத்தி சொல்கிறாங்க, இப்படி உங்கள் சகோதரன் மகனை அபு ஜஹல் அடிச்சிட்டான்னு அந்த பெண்மணி சொன்னோன்னே அதுக்கப்புறம் ஹம்சா ரலியல்லாஹு ரொம்ப கோபமாயி அதுக்கப்புறம் அபு ஜஹலை தேடி அதுக்கப்புறம் அபு ஜஹலை பார்த்து சொல்கிறாங்க, ஏ கோழையே, ஏ கோழையே, என்னோட சகோதரன் மகனை அடிச்சேன்னு சொல்லி ஒரு பெரிய அம்பு எடுத்து அவங்களோட தலையில சர்ருன்னு அடிச்சிடுறாங்க. அவங்க தலை ஃபுல்லாக அவங்க தலை ஃபுல்லாக ரத்தமாக வந்துச்சு. அதுக்கப்புறம் அபு ஜஹலோட கூட்டம் பனு மக்சூமும் ஹம்சா ரலியல்லாஹு ஒரு கூட்டமும் பனு ஹாசிம் கூட்டமும் எந்திரிச்சிடுது. எந்திரிச்சோன்னே அதுக்கப்புறம் அபு ஜஹல் வந்து சொல்கிறா, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடித்தேன், அதனால ஹம்சா ரலியல்லாஹு என்ன அடித்தாங்க சொன்னோடனே அதுக்கப்புறம் எல்லா கூட்டமும் அமைதியாயிடுது. ஃபஸ்ட்டு ஹம்சா ரலியல்லாஹு கோவட்லேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே இருக்கிற ஒரு பாசல்லையும் அதுக்கப்புறம் பாசல்லையே ரொம்ப கோவட்லேயும் அவங்க இஸ்லாத்தை ஏற்றுனாங்க. ஆனால் பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்து அதுக்கப்புறம் இஸ்லாத்துக்கு ஒரு பெரிய பலம் வந்தாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹம்சா ரலியல்லாஹு அல்லாவின் சிங்கம்னு கூப்பிடுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.